வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அடுத்த ஆறு மாசம் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயம் யாருக்கு நடக்க போகுது, உங்களுக்கு தடையான விஷயங்கள் எது விலக போகுது, அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு ஏற்றம் தருமா முன்னேற்றம் தருமா? மாதாந்திர ராசி பலன்ல நம்ம ஒரு பலனை சொல்லும் பொழுது அந்த பலனை நீங்க வந்து நடைமுறைப்படுத்துறதுக்குள்ள, அதுல ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க செயல்படுத்துறதுக்குள்ள ஒரு மாசம் முடிஞ்சிருது. அப்ப ஆறு மாசம் நம்ம எப்படி இருக்கும்னு நம்ம கிரக அமைப்புகளை எல்லாம் கரெக்டா கணிச்சு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆறு மாதம்ங்கிறது வாழ்க்கையை சரியா திட்டமிட, எந்த ஒரு செயலை செய்யறதுக்கும் ஒரு ஈஸியா இருக்கும். இந்த வீடியோ கட்டாயமாக அடுத்த ஆறு மாதத்தை பிரதிபலிக்கும் ஒரு கால கண்ணாடியாக உங்களுக்கு உறுதியாக இருக்கும். உங்கள் நீண்ட கால தடை எது விலக போகுது, தாமதம் எது குறைய போகுது, அதிர்ஷ்டமும் அற்புதமும் முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்றமும் என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில கிடைக்க போகுதுங்கிறதான் பார்க்க போறோம். எந்த ராசிக்கு இந்த பலன்? மகர ராசிக்கு என்ன மகத்துவமான பலன்கள் இந்த ஆறு மாதத்துல கிடைக்க போகுது அப்படிங்கறதான் பார்க்க போறோம். மகர ராசியில உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம், நீங்க எதுல பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள் அப்படியே வேலை செய்யும். ஏன்னா ராசியின் அடிப்படையில தான் இந்த பலன்களை நம்ம தொகுத்து வழங்குறோம். அப்ப நட்சத்திரத்தின் அடிப்படையில நீங்க குழப்பிக்கவே வேண்டாம். எப்பவுமே மகர ராசிக்கு உன்னதமான மாற்றத்தை தருவது யார்? உங்கள் வாழ்க்கையை வெற்றி அடைய வைப்பது யார்? உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் பொன்னான காலத்தையும் ஏற்படுத்தி தருவது யார் அப்படின்னா உங்க ராசிநாதனான சனி பகவான். சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவானை எப்பொழுதெல்லாம் மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்கிறார்களோ, மனதில் நினைக்கிறார்களோ, மானசீகமாக பூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். தோல்வி என்பது அவர்களிடத்திலிருந்தே தூர விலகிவிடும். அப்படிப்பட்ட மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவானை அனுதினமும் நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யணும். காலையில் எழுந்திருச்சோடனே முதல்ல உங்களோட வேலையை ஓம் சனீஸ்வரா போற்றி, சனி பகவானே போற்றின்னு நினைக்கணும். இந்த வீடியோல கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனி பகவானே போற்றி என்று பதிவிடுங்கள். நிச்சயமாக சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதமான தடைகளையும் நீக்குவார். அதற்கான ஒரு முன்னோட்டமாக இப்பொழுதே நீங்கள் சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்யும் விதமாகவே கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனி பகவானே போற்றி, ஓம் சனீஸ்வரனே போற்றி என்று சனி பகவானை போற்றி பதிவிடுங்கள். நிச்சயமான மாற்றத்தை நீங்கள் அடுத்த ஆறு மாதம் உறுதியாக சந்திப்பீர்கள். உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியில் ராகு, மூணாம் இடமான மீன ராசியில சனி, உங்க ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியில் குரு, உங்க ராசிக்கு எட்டாம் இடமான சிம்ம ராசியில் கேது. இந்த கிரகங்கள் தான் நீண்ட காலம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு எடுத்துக்க கொள்ளக்கூடிய கிரகங்கள். அந்த கிரகங்களான நாளுமே அடுத்த ஆறு மாசத்தில் பெயர்ச்சி இல்லை. அப்ப இந்த நான்கு கிரகங்கள் இருக்கும் இடமும் இந்த கிரகங்கள் பார்க்கும் இடமும் மாதாந்திர கிரகங்கள் இந்த ஆறு மாதம் எப்படி டிராவல் ஆக போகுது, அதை வச்சுதான் மகர ராசிக்கான இந்த மகத்துவமான பலன்களை நம்ம சொல்ல போறோம்.
இந்த பலன்கள் உங்கள் வாழ்க்கையை உறுதியாக அப்படியே பிரதிபலிக்கும் ஒரு கால கண்ணாடியா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மகர ராசிக்காரங்க வாழ்க்கை மாறப்போகுது, ஏற்றம் கிடைக்க போகுது, அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது. எனக்கு இதெல்லாம் நடக்கல, என் வாழ்க்கையில நல்ல நேரம் எப்பதான் நடக்கும் அப்படின்னு ஏங்கி தவித்த மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான செய்தி இந்த ஆறு மாதம். நீங்க தொட்டது தொடங்கும் காலமாக இருக்கும். கடன் நீங்கணுமா? நீங்கும். உங்களுக்கான வாய்ப்புகள் வரணுமா? வரும். வசதியான வாழ்க்கை அமையலையே அப்படின்னு ஏங்கி தவிக்கிறீர்களா? உங்களுக்கு வசதியான வாய்ப்பு வரும். நீங்கள் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு படிக்க போகணுமா? எல்லா முயற்சிகளும் நடக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய பேருக்கு யூடியூப் தன்னோட ஃபார்முலா அப்படி போய் காமிக்கும். இந்த வீடியோவை நீங்க மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த ஃபேஸ்புக்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப் குரூப்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேஸ்புக்ல இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணாலும் சரி, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும்னு நினைச்சாலும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேருங்கிற பட்டன் அழுத்துங்க. அதுலயே எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். எல்லோரோட வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழாதா அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் எந்த வீடியோவையும் நான் பதிவிட தொடங்குவேன். அப்ப இந்த மகர ராசிக்கான வீடியோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் தரும் வீடியோவாக இருக்கு. ஏன்னா மகர ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பராசியில் ராகு இருப்பதால் தன வரவில் இருந்த தடை நீங்கும். உங்கள் குடும்பத்தில் இருந்த சிக்கல் குறையும். உங்கள் பேச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு நண்பர்கள், உறவுக்காரங்க, குடும்பத்துல ஒரு பிரிவினை இருக்கா, அது இப்ப சரியாகும் காலமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் சனி, அவர்தான் உங்க ராசிநாதன். அப்ப ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் போய் அமரும் பொழுது உங்கள் முயற்சிகள் பலனை தரும். மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக திட்டமிட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுதான் எந்த ஸ்டெப்பும் வைப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்பொழுது உங்கள் ராசிநாதன் குருவின் வீட்டில் இருப்பதால் தொழில் வியாபாரம் சார்ந்த முயற்சிகள், பிரச்சனையை எதை சரி செய்யணும்னு நீங்க முயற்சி பண்ணாலும் நடக்கும். அப்ப நிம்மதியான வாழ்க்கைக்கான பாதையை நீங்க இப்ப தேர்ந்தெடுக்கலாம். அப்ப எந்த பிரச்சனை தொழில்ல, வியாபாரத்துல, வேலையில, வாழ்க்கையில, குடும்பத்துல, அக்கம் பக்கத்துல, சொத்து சம்பந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு இது சரியான காலம், சரியான தருணம். அப்ப ஈஸியாக சரி செஞ்சுக்கிட்டா கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, சிக்கல் இல்லாத வாழ்க்கை, குடும்பத்துல அமைதி, சந்தோஷம், மன மகிழ்ச்சியா உட்கார்ந்து ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியும்னு கவலைப்பட்டவங்க கூட இனிமேல் குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும், குடும்பத்தின் பாசமும் பற்றும் அதிகரிக்கும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் குருவின் வீட்டில் இருப்பதால் பணம் சார்ந்த சிக்கல் சரியாகும். உங்களுக்கு உடன் பிறந்தவர்களோடு இருந்த கருத்து வேறுபாடு சரியாகும்.
உங்களுக்கு உடன் பிறந்தவர்களோடு ஏதாவது பாக பிரிவினையில் பிரச்சனை இருக்கு, பாக பிரிவினை செஞ்சுக்கல, முன்னோர்களின் சொத்தை சரியா பிரிச்சுக்க முடியல, இப்ப பிரிச்சுக்கலாம். பிரிச்சதுனால சிக்கல் இருந்தாலும் அந்த சிக்கலும் இப்ப சரியாயிடும். நியாயமாக கிடைக்க வேண்டிய அசையும் அசையா சொத்துக்கள் உங்களை தேடி வரும் காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தொழிலில் புதிய ஆர்டர்ஸ் வரும். உங்க இயந்திரங்கள் ஏதாவது வேலை செய்யாம இருக்கு, இயந்திரங்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகுதா, அந்த இயந்திரங்கள் சரியாக வேலை செய்யும். அந்த இயந்திரங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பேர் கிடைக்கல, உதிரி பாகம் கிடைக்காதனால அந்த இயந்திரத்தை இயக்க முடியாம தத்தளிக்கிறவங்களுக்கு இப்பொழுது நல்ல செய்தி காத்திருக்கு. வேலையாட்கள் பற்றாக்குறை, நேர்மையான நியாயமான ஒத்துழைப்பு கொடுக்கும் வேலையாள் கிடைக்கலைன்னா இப்ப கிடைப்பார்கள். வேலையாட்களின் முழு ஆதரவு கிடைக்கும் காலமாக இருப்பதால் தொழிலில் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க வேற வேலை முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறேன், டிரான்ஸ்ஃபரோ இன்கிரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ எதிர்பார்த்தா கிடைக்கலன்னா இப்போ உறுதியாக கிடைக்கும். உங்களோட உழைப்பையும் உங்கள் திறமையையும் உங்களையும் கண்டிப்பாக உங்கள் நிறுவனம் அங்கீகரிக்கும் காலமாக வேலைக்கு செல்பவர்களுக்கு இருக்கும். நீங்கள் வேலையில் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு திடீர் மாற்றம் கிடைக்கும் காலமாக இருக்கும். கடைசியா இப்பதான் படிச்சு முடிச்சவங்க, லாஸ்ட் இயர் கேம்பஸ்ல செலக்ட் ஆயிட்டோம், ஆனா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த ஆறு மாதத்தில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைக்கும். சிலர் புதுசா வந்து இப்பதான் படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்றவங்க, நிறைய நாங்க இன்டர்வியூ அட்டன் பண்றோம், ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஜாப் கிடைக்கல, மன திருப்தியான ஜாப் எனக்கு கிடைக்கலன்னா இப்போ முயற்சி செய்ய கிடைக்கும். பழைய நீங்க அட்டன் பண்ண இன்டர்வியூல இருந்து அந்த நிறுவனத்துல இருந்தெல்லாம் இப்போ உங்களுக்கு கால்ஸ் வரும். நீங்க தான் எந்த கம்பெனின்னு செலக்ட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய வேலை வாய்ப்புகள் வரிசையாக வரும். இந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகள் ஏதோ ஒரு குழப்பத்திலே இருக்கும் அப்படின்னா உங்கள் குழப்பம் தீரும். முடிவு எடுக்க முடியல, ஒருவரை சேர்த்துக்கிறதா விலக்கி வைக்கிறதா, உறுப்பினர்களை சேர்த்துறதா, இந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறதா, அல்லது என் நான் வந்து இந்த தலைவரை நம்பி நான் போலாமா, தொண்டர்களா இருக்கீங்கன்னா எனக்கு மேல இருக்கக்கூடிய இவர் என்னை அங்கீகரிப்பாரா, இவரோட ஆதரவு எனக்கு கிடைக்குமா, இப்படி எந்த குழப்பத்தில் இருந்தாலும் அந்த குழப்பம் தீரும் ஒரு காலமாக இந்த ஆறு மாதம் இருக்கும். கலைத்துறையினருக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வருது. எந்த வாய்ப்பை தேர்ந்தெடுத்து போறதுன்னு எனக்கு குழப்பமா இருக்குங்க. நிறைய நேரத்துல நான் தேர்ந்தெடுத்து போற அந்த ப்ராஜெக்ட் பாதியில நின்றுது அல்லது அது வெற்றி அடையலைன்னா இந்த காலகட்டத்துல நீங்க தேர்ந்தெடுத்து செய்யும் எந்த ஒரு ப்ராஜெக்டும் வெற்றி அடையும். எந்த ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரும். விவசாயம் பெரிய அளவுல வளர்ச்சி பெறும். குரு புதனின் வீடான மிதுன ராசியில் இருப்பதால் பெரிய அளவிலான மாற்றம் உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் கடன் கட்டாயமாக தீரும். எட்டாம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது கடனின் அளவு உறுதியாக குறையும். அப்ப உங்களுக்கு வரா கடன் வந்து அந்த பணத்தை எடுத்து நீங்க கடன் கட்டுறதோ, அல்லது ஏதாவது ஒரு கமர்ஷியல் பில்டிங்ல டெனன்ட் ஒழுங்கா வாடகை தரல, பணம் கொடுக்கல, அல்லது ஏதோ ஒரு சிக்கல் இருக்குன்னா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். பணம் சார்ந்த சிக்கலும் சரி, இடம் சார்ந்த சிக்கலும், நிலம் சார்ந்த சிக்கலும் இப்ப சரியாகும் காலமாக உங்களுக்கு இருக்கும். நீதிமன்ற வழக்குகள் எல்லாமே முடிவடையும் காலம்னா இந்த ஆறு மாதம். ஏன்னா சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் இப்ப இருக்கிறார். அப்ப உறுதியாக உங்களுக்கு எந்த விதமான நீதிமன்ற வழக்குகளும் திறமையான வழக்கறிஞர்களால் வாதாடப்பட்டு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் காலமாக இந்த ஆறு மாதம் இருக்கும். மாணவ மாணவிகளின் நினைவாற்றல் மேம்படும். உங்களுக்கு விரும்பிய ஒரு எண்ணம் நிறைவேறும். அது பள்ளி கல்லூரியில் இடம் கிடைப்பதா இருக்கலாம், நீங்க விரும்பிய கோர்ஸ் படிப்பதாக இருக்கலாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க கவனம் செலுத்துவதாக இருக்கலாம். விளையாட்டு வீரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அரசின் சலுகையோ மானியமோ கிடைக்கும். அல்லது தனியார் ஸ்பான்சர்ஸ் ஏதாவது எதிர்பார்த்திருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகளுக்கு வந்து உங்களுக்கு தனியார் ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசின் பலன்கள் ஏதாவது கிடைக்கல, உங்களுக்கு ஏதாவது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வந்து லேட் ஆயிட்டு இருக்கு, வரல, இல்ல பென்ஷன் சரியா வரல, அல்லது ஏதாவது முதியோர் உதவித்தொகை வரலன்னு நீங்க ஏதாவது வந்து தடுமாறிட்டு இருந்தீங்கன்னா இப்ப நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு கண்டிப்பா அரசின் சலுகை, மானியம், உங்களுக்கான பண பலன்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இப்ப கைக்கு வந்து சேரும். மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த ஏழரை வருஷமா ஏழரை சனி நடந்ததுனால திருமணம் தடையா இருந்திருக்கும். திருமணம் ஏற்பாடாகி கூட ஒரு சிலருக்கு நின்று போயிருக்கலாம். மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து அல்லது பத்திரிகை கொடுக்க ஆரம்பிச்சு கூட நின்று போயிருக்கலாம். அந்த தடையெல்லாம் இப்ப நீங்கிடும். ஏன்னா திருமண தடையை வந்து நீக்கக்கூடிய பரிகாரம்னு ஜோதிட சாஸ்திரத்துல எதை சொல்லியிருக்காங்க? கடைசி பரிகாரமா, நூறு சதவீத வெற்றியை தரும் பரிகாரமா அப்படின்னா அது சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதல்ல யார் செஞ்சாங்க அப்படின்னா கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள இந்த ஹோமத்தை செஞ்சாங்க. அதனாலதான் இதுக்கு சுயம்வர கலா பார்வதி ஹோமம்னு பேர். இந்த ஹோமம் நூறு சதவிகித திருமண தடையை நீக்கும், லட்சம் பேருக்கு திருமண தடையை நீக்கிய உலக பிரசித்தி பெற்ற ஹோமம் இது. இந்த உலக பிரசித்தி பெற்ற ஹோமம் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இப்ப ராகு இருக்கிறார். அங்கே சந்திரன் வந்து இணையும் பொழுது, அதுவும் சனியின் வீட்டில் இணையும் பொழுது நிச்சயமாக திருமண தடை சார்ந்த எந்த விதமான தோஷம் இருந்தாலும் பரிகாரம் செய்யும் காலம். இந்த ராகு சந்திரன் சனியின் வீட்டில் இணையிறது என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு, அதுவும் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமியும் கூடி வரும் நாள். அப்ப திருமண தடை இருக்கு, திருமணம் நின்னு போயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன், குடும்பத்துல கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிந்து வாழ்ற தம்பதியர், விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல நடக்குது. இவங்க எல்லோருமே அவர்கள் பிரச்சனை சரி செஞ்சுக்கிறதுக்கு இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி நாள்ல ராகு சந்திரன் சனியின் வீட்டில் இணைவு பெறும் நாளில் செய்யும் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வது நூறு சதவிகித வெற்றியை உடனடியாக தரும். இது எங்க நடைபெறுது அப்படின்னா திருமணம் அப்படின்னாலே கலத்திரம். கலத்திரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன், அதன் அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வது வெற்றியை தரும்.
உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல இந்த ஹோமம் செப்டம்பர் ஏழாம் தேதி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம்னு கோவில்ல சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பேர் வராங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குறிப்பிட்ட அளவு வந்த உடனே முன்பதிவை நிறுத்திடுவோம், ஏன்னா இட வசதி கம்மியா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுட்டு திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், இரண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்திருக்கீங்க, திருமணம் நின்னு போச்சு அப்படிங்கிறவங்க எல்லாருமே கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவு இருக்கு, விவாகரத்து வழக்கு இருக்குன்னா இவங்கெல்லாம் அவசியம் இந்த ஹோமத்துல வந்து கலந்துக்குங்க. இந்த ஆலயத்துல மகாலட்சுமியின் மாலை சம்பந்தப்பட்ட நபர்களின் கழுத்தில் அணிவித்து இந்த ஹோமம் செய்யறதுனால கலத்திரம் சார்ந்த சிக்கல்கள் நீங்கும். மகாலட்சுமி தான் கலத்திரக்காரகன். அப்ப கலத்திரக்காரகனின் மாலை கழுத்தில் விழும் வேலை திருமண மாலை அமையும். திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் சரியாகும், விவாகரத்து வழக்கு தீரும். ரெண்டாவது திருமணம் யாருக்கு முயற்சி செஞ்சாலும் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நான் இந்த ஹோமத்தை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். தனிப்பட்ட முறையில செய்ய நிறைய செலவாகும். அப்ப இந்த கோவில்லையே செய்யற இந்த பொது ஹோமத்துல கலந்துங்க. இந்த ஹோமத்தை தலைமை ஏற்று நடத்துறதுக்கு நான் தான் ஆலயத்துக்கு வரேன். அப்ப அன்னைக்கு வரவங்க ஆலயத்துல என்னையும் சந்திக்கலாம். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த ஹோமம் நடைபெறுது. சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இந்த ஆலயம் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும் பொழுது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் மார்க்கமாக வரவங்க கள்ளக்குறிச்சி தாண்டி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடுங்க. முன்பதிவு அவசியம். தொழில ரொம்ப மந்தமா இருந்துச்சுங்க, வளர்ச்சியில நினைக்கிறவங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும் காலம்னு சொல்லிட்டோம். வியாபாரத்திலையும் பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும் ஒரு உன்னதம் நடக்கும். நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் இந்த காலகட்டத்துல செய்யுங்க. புதுசா தொழில் தொடங்கணும், வியாபாரம் செய்யலான் இருக்கோம், பிரான்ச் தொடங்கலான் இருக்கோம், பிரான்ச்சைசி கொடுக்கலான் இருக்கோம், அல்லது பிரான்ச்சைசி எடுக்கணும், நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேங்க, நான் ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை நான் வந்து இப்ப பதிவு செய்யலாமா, தொடங்கலாமான்னா இதுதான் சூப்பர் பீரியட். அதே மாதிரி ஐடி துறையில பெரிய வளர்ச்சி கிடைக்கும். ஐடி துறையில ஏஐ தொழில்நுட்பத்திலையும் சரி, சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்ல எதுல இருந்தீங்கனாலும் பெரிய வெற்றி கிடைக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்து முயற்சி செய்யறவங்களுக்கும் அதுல ஈடுபடுறவங்களுக்கும் லாபம் தரும். லாஜிஸ்டிக் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கப்பல் விமானம் சார்ந்த துறையில் அல்லது அது சார்ந்து நீங்க எந்த விதத்துல அது கூட நீங்க தொடர்பு பெற்ற தொழில் செஞ்சாலும் அதுல பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். மந்தமான தொழில் வேகம் எடுக்கும். உங்களோட வியாபாரம் படுத்துருச்சுங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து வேகம் எடுக்கும். நீங்க மீண்டும் பழைய அளவிற்கு வேகம் எடுக்கும் காலம். இப்பொழுது தொழில் துறையில வந்து வெளிநாட்டு ஏற்றுமதியில் சிலர் வந்து சில சங்கடங்களை சந்திச்சிட்டு இருக்கலாம் இந்த வரி விதி விகிதத்தினால. அந்த சங்கடங்களை எல்லாம் கவலையப்படாதீங்க. வேற நாடுகளுக்கு உங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சி வேலை செய்யும். அப்ப இந்த காலகட்டத்துல திருப்பூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆம்பூர், சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பகுதியில தொழில் துறையில எக்ஸ்போர்ட் பண்றவங்க நாங்க யூஎஸ் நம்பி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க எல்லாம் வேற நாடுகளுக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு உங்க ப்ரொஃபைல் அப்ளை பண்ணாலே போதும். உங்க ப்ரொஃபைலை ஜஸ்ட் நீங்க சென்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப் அல்லது மெயில் வழியா, கண்டிப்பா உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டமாக மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ராகு இருந்தால் ஏற்றுமதி இறக்குமதி பெரிய அளவில் வளரும். அப்ப இந்த யூஎஸ் டாக்ஸை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. பெரிய அளவிலான வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. இறைவன் ஒரு வாசல் மூடினால் மறுவாசலை திறப்பான் அப்படிங்கிறது அனுபவமாக அனுபவிக்க போறவர்கள் மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்த தொழில் வியாபாரத்துறையில், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில, ஐடி துறையில் இருக்கக்கூடியவர்கள். இந்த வெளிநாடு ஏற்றுமதியில யூஎஸோட இருக்கிற பிரச்சனையில நீங்க அதை விட்டு வெளியில வந்து அடுத்த நாடுகளுக்கு செய்யும் பொழுது நீங்களே கமெண்ட்ல போய் நாளைக்கு பதிவிடுவீங்க, எனக்கு அந்த மாதிரி நடந்தது. இந்த கிரக அமைப்பு அவ்வளவு சூப்பரா இருக்கிறதுனால யூஎஸ் டோரை சாத்திட்டாங்களேன்னு கவலையே படாதீங்க. உங்களுக்கு எக்ஸலண்டான எதிர்காலம் அற்புதமா இருக்கு. நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரின் பிரச்சனையும் உறுதியாக தீரணும் என்று சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்து என் தாய் மகாலட்சுமியையும் பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு மாற்றம் தரும் காலமாக இந்த ஆறு மாதம் உறுதியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.